முருகனுக்கு ஆறு முகம் ஏன் வந்தது தெரியுமா? முன்னொரு காலத்தில் அசுரர்களின் தலைவன் சூரபத்மன் தன் தவத்தால் பல சக்திகளை பெற்றவன். அவன் கொடூரமாக தன்னை எதிர்த்த எல்லா தேவர்களையும் வென்றான். அவர்களை காப்பதற்காக சிவன் ஒரு புதிய சக்தியை உருவாக்க எண்ணினார். பரமசிவனின் மூன்றாவது கண் தீயை விட்டது. அந்த அக்னியின் வெளிச்சத்திலிருந்து ஆறு பிரம்மாண்டமான ஜோதிகள் தோன்றின. அந்த ஒளிகள் SaravanaPoigai எனப்படும் ஒரு புனித நீர்நிலைக்குள் விழுந்தன. அங்கு கார்த்திகை பெண்கள், சாரதா தேவிகள் அவ்வொளிகளை வளர்த்தனர். ஒவ்வொரு கார்த்திகை பெண்மணியும் ஒரு ஒளி கூட்டத்தை தனியாக பராமரித்தனர். ஆறு குழந்தைகள், ஆறு பிரபஞ்ச சக்திகள். தாயாகிய பார்வதி அவர்களை அன்போடு தழுவ ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. ஆறு குழந்தைகள் ஒன்று சேர்ந்தனர். ஆனால் அவருக்கு ஒரு முகம் இல்லை. ஆறு முகங்கள். ஏனென்றால் அவர் ஆறு திக்குகளிலும் உலகை பார்க்கும் சக்தியை பெற்றவர். ஷண் என்றால் ஆறு முகம் என்பது முகங்கள். அதாவது ஷண்முகர், Shanmugha என்பது ஆறு முகங்கள் கொண்டவன் என்று பொருள். இந்த ஆறு முகங்கள் அவர் செய்கைகளின் ஆறு வகைகளையும் குறிக்கின்றன. ஒற்றை முகம் போதாது. ஒவ்வொரு முகமும் ஒரு திசையை பார்த்து தற்காலிக தீர்மானங்களை எடுக்க வேண்டிய அவசியம் இருந்தது. அதனால்தான் முருகனுக்கு ஆறு முகங்கள் இருந்தன. ஒவ்வொரு முகமும் ஒரு வேலைகளை செய்தது. இன்று முருகனை Arumugan, ஷண்முகர், குமரன், Subramanya, சண்டமூர்த்தி, வேலாயுதன் என பல பெயர்களால் வணங்குகிறோம். அவருடைய ஆறு முகங்கள் நம்மை ஆறு திசைகளிலிருந்தும் பாதுகாக்கும் என்றும் நம்பப்படுகிறது.